Kovai நூல்காஞ்சியின் முதலாம் ஆண்டு விழாக்கு வந்திருக்கும் பார்வையாளர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள், குழந்தைகள் என அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று வணங்கி, எனது ஆசான் பெருமக்கள் அனைவரையும் வணங்கி எனது வாழ்த்துறையை துவங்குகிறேன். பொதுவாகவேங்க வாழ்த்துறை வந்து இந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடிய நிகழ்ச்சி குழுவினர்களுக்கும் தொகுப்பாளர்களுக்கும் அவங்களுக்கு தான் வரவங்க கொடுப்பாங்க. ஆனா ஒரு மாறுதலுக்காக அரங்கில் அமர்ந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வாழ்த்த வேண்டும் என்று விருப்பத்தினாலேயே இந்த வாழ்த்துறையை உங்களுக்காக கொடுக்கிறேன். ஏன்னா நூல் காஞ்சிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக நாங்க நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள் எதுவுமே தனி ஒரு நபரால் உருவாக்கப்பட்டது அல்ல. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழ் சான்றோர்களாகிய நீங்கள் அனைவரும் தான். நீங்கள் ஒவ்வொரு நல்லா கைத்தட்டலாமே. நமக்காக நான் கைத்தட்டவில்லைன்னா வேறு யார் தான் கைத்தட்டுவது? நமக்காக நான் கைத்தட்டலாம்.
உங்களுக்கு பத்து நிமிடம் தான்.
மகிழ்ச்சி. ஆக இதனுடைய இது எப்படி தொடங்குச்சுன்னாங்க, இந்த சான்றோர்கள் மூலமா எப்படி தொடங்குச்சுன்னா, நானு எனக்கு வயது ஐந்து தான். என்னன்னா ஐந்து வயது பையன் இவ்வளவு உயரமான்னு கேட்கிறீங்களா? இலக்கியத்தில் அடியேனுக்கு வந்த வயது ஐந்து தான். அந்த வயதுக்குள்ளதான் வந்த ஐந்து வயது தான் ஆகிறது. அப்படி நான் வரும்போது என்னுடைய கைகளை தாயும் தந்தையுமாக பிடித்தது இரண்டு அரங்கம். ஒன்று கம்பன் கலைக்கூடம், அதனுடைய தலைவர் திரு கு சுப்பிரமணியம் ஐயா அவர்களும், அதனுடைய துணைத் தலைவர் நமது ரவீந்திரன் வக்கீல் ஐயா அவர்களும் என் இரு கைகளையும் பிடித்து கொண்டார்கள். இன்னொரு அரங்கம் கோவை முத்தமிழ் அரங்கம், அது அடியேனை ஒரு நிர்வாக பொறுப்பில் அமர்த்தியும் அழகு பார்த்தது. அந்த இடத்தில் எனக்கு ஒரு தந்தையும் கிடைத்தார், ஒரு ஆசானும் கிடைத்தார். அவர் எப்படி தெரியுங்களா? அதாவது கம்பன் கலைக்கூடத்தில் வரலாறு தான் நான் பேசுவேன், எப்பவுமே வரலாறு மட்டும்தான் பேசுவேன். ஆனால் முத்தமிழ் அரங்கத்தில் மட்டும் இலக்கியத்தை தவிர வேற எதுவும் பேச மாட்டேன். அடியேன் கடை எழு வள்ளல்களை ஏழு பேரை பேசணுன்னையே தமக்கு நீ இந்த இடத்துக்கு வருவேன்னு வாழ்த்தினவர் தான் என்னுடைய ஆசான், என்னுடைய அப்பா எல்லாமே காளிதாஸ் அறப்பணி மையத்தினுடைய தலைவர் திரு தமிழ் அமுதம் ஐயா அவர்கள். இவங்க எல்லாம் சேர்ந்துதான் என்ன இங்க இந்த இடத்த கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்கன்னா அது ஒரு வார்த்தையில சொன்னா மிகையாக. சரி, இந்த சேனல் எப்படி உருவாச்சுன்னா, நான் சில அமைப்புகள்லாம் போகும்போது பார்ப்பேங்க, அறிஞர் பெருமக்கள் பல பேர் மிக அருமையான கருத்துக்களை பதிவு பண்ணுவாங்க. அது புகைப்படம் எடுப்பாங்க, நிழல் படம் எடுக்க மாட்டாங்க.
ரொம்ப குறைவு தான். விரல் விட்டு எண்ணும் அளவுக்கு தான் அந்த நிழல் படங்கள் பதிவு செய்வாங்க. அப்படி அதை பதிவு செய்தாலும் அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு காரியமாக இருந்தது. அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி நம்ம ஒரு வேலை பண்ணுவோன்னு முதல்ல நான் என்ன பண்ணுவேன்னா, ஃபோன் ஆன் பண்ணி இங்கே டேபிள் மேலே வச்சுட்டு அதை ஒளியை மட்டும் பதிவு பண்ணுவேன். அப்படித்தான் ஒரு டைம் பேசிட்டு கம்பராமாயண ராவணனை பத்தி பேசிட்டு என் போனை நானே இதே கம்பன் கலைக்கூட அரங்கத்துல தட்டிட்டேன். அப்படி என்னுடைய ஒளியை மட்டுமே அனைவருக்கும் அனுப்பிச்சுக்கிட்டே இருப்பேங்க. அதுல நிறைய பார்வையாளர்கள்லாம் வந்தாங்க. அப்போ எல்லாம் பேசிட்டே இருக்கும்போது ஒரு முறை நண்பர்களோட எப்பவுமே நான் கலந்துக்கிறது உண்டு. அந்த நண்பர்களோட பேசிட்டு இருக்கும்போது ஒரு தோழனுடைய இல்ல விழா. அவன் சொல்றான், நீ போய் பரிசு பொருள் வாங்கிட்டு வா, நீ போய் பரிசு பொருள் வாங்கிட்டு வான்னு ஒவ்வொருத்தருக்கும் பேசிட்டு இருக்கிறோம். கடைசியில அதுல ஒருத்தன் கேட்டான், ஏன்டா ஒவ்வொருத்தரும் பேசிட்டே இருக்கீங்க, யாரு தான் போய் பரிசு பொருள் வாங்குவீங்கன்னு கேட்டான். அப்பதான் எனக்குள்ள ஒண்ணு ஒரு பொறி தட்டுச்சு, யாரோ பதிவு செய்வதற்கு நாம் ஏன் தேட வேண்டும், நாமே பதிவு செய்யலாம். இந்த ஒரு சேனலை நாமே அப்பதாங்க தொடங்குறேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் என்னோட இந்த வாட்ஸ்அப்ல ஒளியை மட்டும் பதிவு பண்ணி எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுப்பேன். அப்பதான் தொடங்கப்பட்டது இந்த நூல் காஞ்சிங்கிற பேருக்கு ஒரு நெடும் ஒரு வரலாறே சொல்லலாம். அதை பத்தி சொன்னா எனக்கு மட்டும்தான் நீங்க இன்னைக்கு அரங்கம் ஒதுக்கணும். ஆனா அது இல்லாமல் சிறு சிறு மேற்கோளா காட்டுறேன். இந்த சேனலை பத்தி எல்லாம் தொடங்கும் போது அதை பத்தி உருவாக்கணும்னு நினைக்கும் போது அதை பத்தி எல்லாம் தேடி எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு நாங்க நினைச்சிருந்தோம்னா எங்களுடைய கைபேசியிலேயே அதை ஓப்பன் பண்ணியிருக்கலாம். ஆனா அப்படி பண்ணலை. அதையும் ஒரு இடத்துல கொண்டு போய் நாலு நண்பர்கள் இருக்கிற இடத்துல ஓப்பன் பண்ணோம். அது யாருன்னா என்னுடைய உற்ற நண்பர் திரு ஒன்டெக் நிறுவனத்தினுடைய ரகு. அவருக்கு ஒரு பலத்த கைதட்டல் கொடுங்க. அவரும் நானும் உக்காந்து நாங்கெல்லாம் வந்து இந்த கம்மியர் துறையை சார்ந்தவர்கள். கம்மியர்னா இரும்பை சார்ந்து தொழில் செய்கிறவங்க. அந்த இடத்துல உட்காந்து தான் நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம். நான் இந்த மாதிரி நான் ஒரு வலை ஒளி ஆரம்பிக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது எல்லாம் எடுத்தாச்சு, சேனல் ஓப்பன் பண்ணியாச்சு. அதுல ஒரு வீடியோ, மொதல் வீடியோ எடுக்கப்பட்ட வீடியோ அவர் கைகளால் தான் எடுக்கப்பட்டது. திரு ரகு அவர்களுடைய கைகளால் தான் மொதல் வீடியோ. வெறும் பத்தே செகண்டு, பத்தே செகண்டு தான். அந்த வீடியோக்கு பேரு டெஸ்ட் வீடியோன்னு வச்சிருப்போம். இன்னைக்கும் எங்களுடைய அந்த நூல்காஞ்சி சேனலுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா அது இருக்கும். அப்ப அவர் வீடியோ எடுக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னார், அங்க ஒரு பொறி தட்டுச்சு. ஏன்னா இதெல்லாம் நான் வீட்டுக்குள்ள உட்காந்து கைபேசியில செஞ்சிருந்தா சாத்தியமா? அதுக்காக தான் உங்களை எல்லாம் நாலு இடத்துக்கு போனால் இவ்வளவு விஷயங்கள் நம்ம எடுத்துக்கிட்டு வந்துடணும். எங்க போனாலும் நம்ம மற்றவங்களுடைய அறிவை எடுத்துட்டு வர்றதுக்கு யாரும் தடை சொல்ல மாட்டாங்க. அப்படி அவரோட அறிவை நான் எடுத்துட்டு வந்துட்டேன். என்ன தெரியுங்களா, அவரு சொன்னாரு, அந்த பத்து மணித்துளிகள் வீடியோ எடுத்துட்டு நீங்க என்னுடைய சிலப்பதிகாரம் அவர் கேட்டுட்டு ரொம்ப ரசிச்சவர். அவர் உரையை கேட்டுட்டு அவர் சொல்றாரு, உங்களுடைய இந்த தமிழ் நிகழ்ச்சிகள்லாம் பொது இடத்துல எடுத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும்.
வேற லெவல்ல இருக்குன்னு அவரு தான் எடுத்து ஒரு வார்த்தையை அவருக்கு சொன்னார். அன்னையிலிருந்து நாங்க ஒரு முடிவு பண்ணோம், எங்க சேனல்ல பதிவு பண்ணா அரங்கத்திலையும் நாங்க அதற்குள்ள பல கட்டங்களா திட்டம் வகுத்தோம். அரங்கத்திலையும் பதிவு பண்ணணும், அதற்கு பல சான்றோர்கள் நடத்தும் அமைப்புகளையும் போய் பதிவு பண்ணணும். அப்படித்தான் உலக தமிழ் நிறைய கழகத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதுபோல இன்னும் பல அமைப்புகள் எனக்கு வாய்ப்பெல்லாம் கிடைச்சதுங்க. கம்பன் கலைக்கூடம், இப்படி நிறைய அமைப்புகள்ல எனக்கு வந்து வாய்ப்புகள் இந்த யூடியூப் சேனல் பதிவு பண்றதுக்கு வாய்ப்புகள் கிடைச்சிக்கிட்டே இருந்தது. ஆனாலும் எங்களுக்குன்னு ஒரு குழு உருவாக்கணும் இல்ல, நாங்க பிறருடைய நிகழ்வுல போய் பதிவு செஞ்சாலும் எங்களுக்குன்னு ஒரு குழு உருவாக்கி அதற்கு ஒரு இடம், பொதுவான ஒரு இடம் தேர்ந்தெடுத்தோம். அந்த இடம் கோவை வாலாங்குளம் பூங்கால வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை மாலை மூணு மணிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் நாங்க ஒரு குழு வச்சிருக்கிறோம். அந்த குழுவுல திரு அன்பு சிவா அவர்கள், ராஜேந்திரன் அவர்கள், ஆறுமுகம் அண்ணா அவர்கள், இன்னும் வேறு சில நண்பர்களா இருக்காங்க. அங்க நாங்க எங்க சேனல்ல பதிவு பண்ணுவோம். அப்படி அந்த பதிவு பண்ணும்போது அதுல எழுதப்பட்ட கோட்பாடு இலக்கியம் மட்டும்தான் பேசுவோம். தமிழ், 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 தமிழ் மட்டும்தான். ஏன்னா இதை கற்றுக் கொடுத்தது ஒரு பண்பாகவும் ஒரு அன்பாகவும் ஒரு ஐந்து வயது பையனை இங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கல்ல, நீங்க அதுதான் பார்க்கணும். எனக்கு வந்து நான் வயது பெருசு, தலைமுடியெல்லாம் நரைச்சிருச்சுன்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் வந்து டை. ஆனா நீங்க ஒரு ஐந்து வயது பையனை ஒருவனை சீர்படுத்தி நிறுத்தி இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ் மொழிக்கு மட்டுமே சாத்தியம், தமிழ் இலக்கியத்துக்கு மட்டுமே சாத்தியம், தமிழ் இலக்கியத்துக்கு மட்டுமே தான் சாத்தியம். அப்படி கொண்டு வந்து நிறுத்தி அதில் ஒவ்வொருவரும் இருக்காங்க. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த சேனல் வளருவதற்கு, அதாவது சேனல்ங்கிறது ஆங்கிலம் தான், தூய தமிழ் வலையொலி. இந்த இணையதளத்தை நான் முத முத ஆரம்பிச்சேன்னு என்னோட வலது கையில வந்து ஒரு பேக்கை பிடிச்சேங்க. இந்த இன்னைக்கு வச்சு என் முன்னாடி நிற்கிது இந்த போனு, இந்த கேமரா ஸ்டாண்டு, இந்த ஒயர், இதெல்லாம் வலது கையில பிடிச்சேன். ஆனா தம்முடைய இரண்டு கைகளையும் பிடித்த ஒரு அறிஞர் இருக்கிறார். அவர்தான் இந்த சேனல் மேலும் ஒரு படிக்கு உயர்த்தி கொண்டார். அவர்தான் நமது இன்று சிறப்பு உரை நிகழ்த்த வந்திருக்கும் திரு அரங்க வல்லியப்பன் ஐயா அவர்கள். அவர்தான் என்னை பல அமைப்புகளுக்கு அழைத்து சென்றார். ஒவ்வொரு ஊருக்கும் அழைச்சிட்டு போனாருங்க. இப்ப சொல்லுங்க, நான் வாழ்த்துறை கொடுக்கணுமா ஏற்புரை கொடுக்கணும்? எது வேணாலும் கொடுக்கலாம், உங்கள் விருப்பம் தான். ஆனால் அடியேன் வாழ்த்துறை கொடுத்ததாகவே இருக்கட்டும். அப்படித்தான் இவரை நான் பார்த்தேன். அதே போல வந்து பாத்தீங்கன்னா நாங்க இப்படி இந்த சேனலை என்னோட இரண்டு கைகளையும் பிடித்து பல இடங்களுக்கு அவருடைய சொந்த ஊருக்களை அழைத்துட்டு போய் பதிவு பண்ணி அவரோட வீட்டுல அவருடைய தம்பி மாதிரி என்ன வச்சாருங்க. அவருடைய இல்லத்துக்கு அழைத்து கொண்டு போனார். அப்படியெல்லாம் சிறப்பு செஞ்சு இந்த நூல் காஞ்சிங்கிற அந்த வலையொலியை வளர்த்துவதற்கு மேலும் மேலும் உறுதியாக நின்றார். அதுக்கடுத்ததாக என்னுடைய தந்தை கழகமான கம்பன் கலைக்கூடமும் வந்தது.
அடியேனின் தந்தை க கம்பன் கலைக்கூடம் அடுத்த படிக்கட்டை என்னை ஏற்றியது. திரு பொன்னுச்சாமி அவர்கள் எங்கள் சேனல்ல வந்து பாத்தீங்கன்னாங்க, திரு பொன்னுச்சாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரெய்லி முறையில் கல்வி பயின்றவர். அவருடைய உரை என்னுடைய முடிஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய உரை இருக்கிறது, நீங்க அதெல்லாம் கேளுங்க. அவ்வளவு சிறப்பு. எங்களுடைய வலையொலியில் இளம் இணைந்த அருமையான தோழர்கள், சான்றோர்கள் இவர்கள் எல்லாம் இப்படி ஒவ்வொரு கட்டமாக போய்கொண்டே இருக்கிறது. திரு நாங்க இந்த முத்தமிழ் அரங்கத்துல பேசும்போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கும் இன்னொரு அண்ணனுக்கும் அந்த இலக்கியத்துல கடும் போட்டி நிலவும். அவரும் இலக்கியம் பேசுவார், அவர் என்னை விட அருமையா பேசுவார். ஆனால் அவரே தம்மை பாராட்டி இருக்கிறார். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் புறநானூறு பேசுவாரு, நான் இன்னா நாற்பது, புறநானூறு, கலித்தொகை, அகநானூறு இப்படியெல்லாம் பேசுவேன். பேசிட்டு கீழே வந்து நாங்க ரெண்டு பேரும் பேசிக்குவோம். அப்படித்தான் ஒரு முறை பேசிட்டு வர்றேன், நீ சொன்னது சரிதான் சோமா. அதாவது அந்த கோப்பெருஞ்சோழனுக்கும் பிசிராந்தையாருக்கும் நடந்த அந்த பாடலை வச்சு ஒரு கருத்து பேசிட்டு கீழே வர, நீ சொன்னது சரிதான் சோமு. அந்த பாடலை வந்து அவர் எழுதும் போது அகத்தியன் அவர்கள் அந்த அடிப்படையாக வைத்தான் காதல் கோட்டை படம் எடுத்தார். அது அவருடைய உற்ற நண்பர் திரு புறநானூற்று போர்வாள் சேகர் அண்ணாதுரை அவர்கள் இன்றைக்கு நூலின் திறனாய்வு பேசுவதற்காக வந்திருக்கிறார். இப்படி பல அறிஞர்களை மேலும் மேலும் இந்த நூல்காஞ்சியினுடைய அந்த வலை ஒளியை வளர்த்துவதற்காக கொண்டு வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் தனித்தனியா பாராட்டி இருக்கிறாங்க. அதே போல இந்த அவையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவர்களையும் பாராட்டணும். ஏன்னா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையில் ஒவ்வொரு மணித்துளிகளில் இந்த நூல்காஞ்சி வலையொலியினுடைய உயர்வுக்கு உறுதுணையாக நின்றிருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்துவதற்கு எங்களுக்கு ஒரு நாள் தேவைப்பட்டது. அவர்களை வாழ்த்துவதற்கு எங்களுக்கு ஒரு நாள் தேவை. அது எந்த நாளில் தேர்வு செய்வோம் என்று சொன்னால், நாங்கள் ஒரு வருடம் நிறைவு செய்து அடுத்த இரண்டாம் வருடத்தில் நாங்கள் தொடங்கும் பொழுது உங்களுடைய ஆதரவுகள் மேலும் மேலும் வேணும் என்பதற்காகவே தான் இந்த விழா, உங்களை மகிழ்விப்பதற்காகவே. அப்பதான் எனக்கு வள்ளுவர் சொன்னார், நீ எல்லாத்தையும் மகிழ்விக்கிற இந்த குறளை சொல்லு அப்படின்னு. இது வள்ளுவன் சொன்னது குறள் தான். நகை ஈகை இன்சொல் இகழாமை நான்கும் வகையென்ப வாய்மை குடிக்கு. நகைனா புன்னகை, நகை ஈகை இன்சொல், அதாவது உங்களுக்கே நல்ல பொருள் தெரியும். இந்த வள்ளுவனுடைய அந்த குறளுக்கேற்ப உங்களை எல்லாம் வாழ்த்தி மகிழ்கிறேன். இந்த இடம் உங்களுக்கு இன்று எப்படி இருக்கிறது என்று நான் விரும்புகிறேன் என்று சொன்னால், புத்தேல் உலகத்து ஈண்டு பெறல் அரிது. இங்கே நீங்க பெறக்கூடிய ஒவ்வொரு அறிஞர் பெருமக்களுடைய கருத்தும் எங்கள் வழியொலை வலை ஒளியிலும் பதிவு செய்திருக்கிறோம், உங்களுடைய நேரடி பார்வைக்கும் கொண்டு வந்திருக்கிறோம். இதுவரை எங்களுடைய சேனல் எண்பதாயிரம் பார்வையாளர்களை பெற்றிருக்கிறது.
ஒரு வருடம் நிறைவு பெற்ற நிலையில் ஒரு தமிழ் நிகழ்ச்சி, ஒரு தமிழினுடைய அடிப்படையாக நாங்கள் செய்யும் அந்த சேவைக்கு எங்களுக்கு சான்றோர் பெருமக்கள், பார்வையாளர்கள் எண்பதாயிரம் பேர் எங்களுக்கு துணை நின்றிருக்காங்க. இந்த வலையொலி தான் அது சாத்தியமாக்கியது. அதை நாங்கள் இந்த அரங்கத்தில் வலையொலியில் பார்வையாளர்களுக்கும் எங்களுக்கு நேரடியாக உதவி செய்த பல பார்வையாளர்களை அழைத்திருந்தோம். அவர்கள் வந்திருக்கிறீர்கள். அவர்கள் எல்லாம் மகிழ்விப்பதற்காக தான். பெறலரிது ஒப்பிரவு நல்ல பிற. இந்த குறளை மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். புத்தேல் உலகத்து ஈண்டும் பெறலரிது ஒப்பிரவின் நல்ல பிற. இந்த இடம் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த இடமாக இருக்கும். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் எங்களினுடைய கோரிக்கையும் விருப்பமும் என்னவென்றால், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. உங்களுடைய செவி என்னும் செல்வத்தை, உங்கள் அன்பென்னும் செவி செல்வத்தை எங்கள் சான்றோர் அமர்ந்திருக்கும் மேடையில் பேச வரும் பொழுது அவருக்காகவும் சாயுங்கள். நீங்கள் சாய்த்தால் அவர்கள் சொல்லும் செய்தி ஒரு ஐந்து வயது பையனை எப்படி இந்த மேடையில் நிறுத்தி அழகு பார்த்ததோ அதே போல் உங்களையும் உங்களுக்கு தேவையான இடத்தில் நிறுத்தி அழகு பார்க்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி, வணக்கம். அனைவரையும் வாழ்த்தி மகிழ்ந்து விடைபெறுகிறேன். உங்களுடைய ஆதரவும் அன்பும் இன்று போல் என்றும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சோமன்.